அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது பஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய நோக்கங்கள் எண்ணங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரம். யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய சகலவிதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்ர். இந்த திக்ரை நாம் பத்து தடவைகள் ஓதுவோம். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு திக்ர், அல்லாஹுவினுடைய நேரடி உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். என்ன திக்ர் என்றால், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கதீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகின்றேன். எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ் என்னுடைய உதவிகள் நம்மை வந்தடையும்.